என்னை பரிதவிக்க விட்டு சென்று விடாதே. நான் தனிமரமாவேன் தம்பி. நீ இன்றி இந்த ராமனும் ஜீவிக்க இயலாது. அதை நீ அறியாயா தம்பி? நண்பரே, மகாராஜா சுக்ரீவரே, இவனை எழுப்ப முயலுங்கள். இவனுக்கு எடுத்துக் கூறுங்கள். இனியும் என்னால் தாங்க இயலாது. லக்ஷ்மணா, கண்களை திறந்து என்னை பார். லக்ஷ்மணன் இல்லாத ஞாலத்தில் இந்த ராமனுக்கு என்ன வேலை? நான் என்ன செய்வேன்? என் தம்பியை காக்க இயலாத ஜீவன் எதற்கு? அறியாமல் ஏதேனும் பிழை செய்தேனா? முதலில் என் இதயமான சீதையை இழந்தேன். இப்பொழுது லக்ஷ்மணனை. இல்லை லக்ஷ்மணா, என்னை பார் லக்ஷ்மணா. உன்னை இழக்க மாட்டேன். என்னை விட்டாகலா?
பிரபு, திடம் கொள்ளுங்கள். தன்னிலை இழக்காதீர்கள் பிரபு.
நண்பரே, லக்ஷ்மணனை இழந்தால் இந்த சிருஷ்டி அனைத்தும் எமக்கு மரணத்திலும் கொடியதாகும். எம்முடைய தம்பி வாழ்வின் அனைத்து சுகங்களையும் துறந்து என்னோடு வனவாசம் வந்தவன். 14 ஆண்டுகள் வனவாசம். இப்பொழுது வனவாசம் நீங்கும் நேரம் வரும் பொழுது இவன் என்னை பிரிய எத்தனிக்கின்றான். இல்லை, உன்னை நான் பிரிய அனுமதிக்க மாட்டேன் லக்ஷ்மணா. லக்ஷ்மணா, எழுந்திரு லக்ஷ்மணா, எழுந்திரு தம்பி. லக்ஷ்மணா, மாதா நமக்காக காத்திருப்பார்கள். நீ இன்றி நான் எவ்வாறு அயோத்தியை அடைவது? மாதா சுமித்திரை உன்னை குறித்து என்னை விழவினா நான் என்ன விடை அளிப்பேன் லக்ஷ்மணா? லக்ஷ்மணா, உன் பத்தினியான ஊர்மிளை 14 ஆண்டுகளாக உனக்காக காத்திருக்கிறாள். அவளுக்காக எழுந்திரு லக்ஷ்மணா, எழுந்திரு லக்ஷ்மணா, எழுந்திரு, எழுந்திரு லக்ஷ்மணா, எழுந்திரு.
பிரபு.